வணக்கம். பக்த கோடிகள் அனைவருக்கும் எண்ணாமலையார் சார்பாக வணக்கங்கள். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் கட்டப்படுது. அதாவது உலகத்திலே பெரிய ஆலயம் சிவன் ஆலயம். அதாவது இதுக்கு வந்து எண்ணாமலையார் அப்படின்னு அழைக்கப்படுது. உலகத்திலே வந்து பெரிய ஆலயம் எண்ணாமலையார் ஆலயம். அதாவது பார்க்குறவங்க வந்து ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சவங்க வந்து செல்லலாம். இதான் அதோட கருவூலம், இதான் அதோட கருவறை. இப்போ வந்து இந்த இந்த இப்போ இருக்கிற இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது நேரடியான காட்சி. இது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பித்து ஒரு ஒரு வருஷம் ஆயிருக்கு. வர்றவங்க வந்து பார்க்க வரலாம். ஐயா சிவனோட அருள் கிடைக்கும். முடிஞ்சவங்க வந்து போங்க. இங்கே வர்றதுக்கு வந்து நான் அதோட லேண்ட்மார்க்கு வழி சொல்கிறேன், பார்த்துக்குங்க. நான் காமிக்கிறது எல்லாமே வந்து இதோட வளாகம், அதாவது இந்த எண்ணாமலையாரோட வளாகம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதோட ஃபாரஸ்ட்டு. இது வந்து மேலே வந்து செம்மர தோட்டம். நேரம் இருட்டுற டைம் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்கான நான் லேண்ட்மார்க்கு சொல்கிறேன், பார்த்துக்குங்க. அதாவது நீங்கள் திண்டுக்கல்லேருந்து வந்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து ரெட்டியார் சத்திரம் வரணும். ரெட்டியார் சத்திரம், புதுக்கோட்டை, கன்னடக்கம்பட்டி இந்த வழியாக நீங்கள் தேவர் மலை அடிவாரம். கன்னடக்கம்பட்டி வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. புதுக்கோட்டையில் வந்து யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. திண்டுக்கல்லேருந்து வர்றவங்க திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரம், ரெட்டியார் சத்திரத்தில் வந்து உள்ளே வரணும். ரெட்டியார் சத்திரத்துலேருந்து புதுக்கோட்டை, திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரம் புதுக்கோட்டை மார்க்கமாக கன்னடக்கம்பட்டி, கன்னடக்கம்பட்டி வந்துட்டிங்கன்னா அதிலேருந்து நிறைய மேற்க பார்த்தீங்கன்னா மலை தெரியும். அந்த மலை அடிவாரத்தில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதேமாரி ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வர்றவங்களும் அதேமாதிரி தான். நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா ரெட்டியார் சத்திரம் இறங்கிக்கணும். அல்லது நீங்கள் காரில் வந்தாலோ டூ வீலரில் வந்தாலோ ரெட்டியார் சத்திரம் வந்து ரெட்டியார் சத்திரம் உள்ளே வரலாம். இது ஒரு வழி. இது ரெண்டு வழி சொல்லிட்டேன். திண்டுக்கல்லேருந்து வர்றவங்களுக்கும் வழி சொல்லிட்டேன், ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வர்றவங்களுக்கும் வழி சொல்லிட்டேன். அடுத்தல இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் டு வேடசந்தூர், ஒட்டஞ்சத்திரம் டு வேடசந்தூர். இங்கேருந்து கரூர் போ கரூர் போகலாம். நீங்கள் ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வர்றவங்க வந்து ஒட்டஞ்சத்திரம் வேடசந்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து கேதை எறும்பு அப்படின்னு ஒரு ஊர் வரும். கேதை எறும்பு, நவமரத்துப்பட்டி, சுள்ளரும்பு. அந்த சுள்ளரும்பு வந்த உடனே நீங்கள் லெஃப்ட் சைடு வந்துட்டிங்கன்னா நேராக தேவர்மலை அடிவாரம். நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, தேவர்மலை அடிவாரம் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. சரிங்களா? இது ஒரு வழி. அடுத்தல பார்த்திங்கன்னா வேடசந்தூர்லேருந்து வர்றவங்க வேடசந்தூர்லேருந்து வேடசந்தூர் சுள்ளரும்பு, சுள்ளரும்புலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா தேவர்மலை அடிவாரம். இதான் லேண்ட்மார்க்கு. நாலு வழி சொல்லியிருக்கேன். அதாவது திண்டுக்கல் டு தேவர்மலை அடிவாரம், ஒட்டன்சத்திரம் டு தேவர்மலை அடிவாரம், திருப்பி வேடசந்தூர் டு ஒட்டஞ்ச தேவர்மலை அடிவாரம். அனைவருக்கும் நன்றி.